ஹலோ பசங்களா, இன்னைக்கு நான் உங்களுக்காக இன்னொரு புது கதைய சொல்ல போறேன். அதோட பேர் என்னன்னா மந்திர மாடு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிராமத்துல ரெண்டு விவசாயி வாழ்ந்து வந்தாங்க. அவங்க பேரு லல்லன் மற்றும் ஹரி. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்ல விவசாயிங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் ரொம்ப பெரிய வயலும் மாடுகளும் இருந்தது. ஆனாலும் அவங்க சந்தோஷமாவே இல்ல. அவங்க இன்னும் பணக்காரங்களாகணும்னு ஆசைப்பட்டாங்க.
நான் இன்னும் பணக்காரனாகணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நானும் தான்.
அதே ஊர்லயே கோபால்ன்ற இன்னொரு விவசாயியும் வாழ்ந்து வந்தாரு. கோபால் ஒரு ஏழை விவசாயி. அவர்கிட்ட ஒரே ஒரு மாடும் அப்புறம் ரொம்ப சின்ன வயலும் தான் இருந்தது. ஆனாலும் அவரு ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி அவர் கடவுளுக்கு நன்றி சொல்லுவாரு.
கடவுளே, எனக்கு சாப்பாடும் தண்ணியும் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
அப்படியே எல்லா நாளும் நல்லபடியா போயிட்டு இருந்தது. இத பார்த்த லல்லனுக்கும் ஹரிக்கும் ரொம்ப பொறாமையா இருந்தது. அவங்க எப்பவுமே இத பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க.
இந்த கோபால் மட்டும் எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கான்? அவங்கிட்ட ஒரே மாடு, சின்னதா ஒரு நிலம் தானே இருக்கு.
ம், ஆமா சகோதரா, இவன் எப்படி சந்தோஷமா இருக்கான்னு தான் எனக்கும் புரியல. நாம இவங்கிட்ட இருக்கிறத விலைக்கு வாங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் இவன் எப்படி சந்தோஷமா இருக்கிறான்னு பார்க்கலாம்.
இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு மாடை வாங்குறதுக்காக கோபால் வீட்டுக்கு போனாங்க.
அப்புறம் கோபால், எப்படி இருக்க சொல்லு? நாங்க உன்னோட மாட்டை விலைக்கு வாங்குறதுக்காக வந்திருக்கோம். இந்தா இருபது வெள்ளி நாணயங்கள்.
இது உன் மாட்டுக்கு வந்த ரொம்ப நல்ல விலைதான்ப்பா.
ஆனா கோபாலுக்கு தனக்கு பிடிச்சமான அந்த மாட்டை விக்கிறதுக்கு விருப்பம் இல்ல. அவங்க கிட்ட நேரடியா என்ன சொன்னார்னா,
நான் என்னோட மாட்டை விற்கணும்னு நினைக்கல, தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க.
இத கேட்ட லல்லனுக்கும் ஹரிக்கும் கோபம் வந்துருச்சு. கோபால பழி வாங்கணும்னு அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணாங்க.
லல்லன், நம்மள அவமானப்படுத்துறதுக்கு அந்த கோபாலுக்கு எவ்வளவு தைரியம்! அந்த கோபாலுக்கு நாம ரெண்டு பேரும் யாருன்னு தெரியாதுல்ல, அதனால அப்படி சொல்லியிருப்பான்.
நீ சரியாதான் சொல்ற ஹரி. நாம யாருன்னு அவனுக்கு காட்டுவோம்.
அவங்க ரெண்டு பேரும் யோசனை பண்ணாங்க.
அந்த கோபாலுக்கு அவன் மாடுன்னா ரொம்ப பிடிக்கும் இல்ல? நம்ம அவனை பழி வாங்குறதுக்கு அவனை எப்படியாவது நம்ப வச்சி ஆகணும். அவனை நாம பழி வாங்குறதுக்கு இதுதான் சரியான வழி.
ஆனா அது எப்படி?
நாம இன்னைக்கு ராத்திரி அவன் வயலை மொத்தமா அழிச்சிடலாம். அப்ப அவன்கிட்ட சந்தோஷப்படுறதுக்கு எதுவுமே மிச்சம் இருக்காது. அப்புறம் அவனால சந்தோஷமாவே இருக்கவும் முடியாது.
அவங்க திட்டம் போட்ட மாதிரியே அன்னைக்கு ராத்திரி கோபாலோட வயலுக்கு தீ வச்சுட்டாங்க. மறுநாள் காலையில கோபால் தன்னோட வயலை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டாரு. அவர் அங்கேயே அழுகவும் ஆரம்பிச்சிட்டாரு.
அட கடவுளே, நான் இப்ப என்ன பண்றது?
கோபால் ரொம்பவே உடைஞ்சு போயிட்டாரு. ரொம்ப நாள் ஆகியும் கூட கோபாலுக்கு வயல்ல நடந்த விஷயமே தெரியல. அவரோட பசுவும் பசியோட இருந்தது. அந்த பசுக்கு உணவளிக்க கூட அவர் கையில காசு இல்ல. அப்ப அவர் என்ன யோசிச்சாருன்னா,
என்னால இந்த மாட்டுக்கு உணவு கூட கொடுக்க முடியலையே, நானும் பசியில இறந்துடுவேன். அதனால இதை விற்கிறது தான் நல்லது.
மறுநாள் காலையில அந்த மாட்டையும் அதோட விற்கக்கூடிய சில பொருட்களையும் எடுத்துட்டு சந்தைக்கு போனாரு. சந்தைக்கு போயிட்டு இருக்கும்போது கோபால் என்ன யோசிச்சாருன்னா,
ஒருவேளை வழியில கொள்ளைக்காரங்க என்கிட்ட கொள்ளையடிச்சா நான் என்ன பண்றது? அப்படி நடந்தா எல்லாத்தையும் நான் இழந்துடுவனே.
இப்படி யோசிச்சதுக்கு அப்புறமா கோபால் தன்னோட கையில இருந்த கொஞ்சம் பணத்தை எடுத்து மாட்டோட கழுத்துல கட்டிட்டாரு. ரொம்ப தூரம் நடந்து வந்ததுக்கு அப்புறமா ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலான்னு மாட்டை கட்டி வச்சாரு. மாட்டை அங்க கட்டிட்டு அங்க பக்கத்துல இருந்த ஒரு இடத்துக்கு போனாரு. அப்ப அவர் மாட்டு கழுத்துல கட்டி வச்சிருந்த வெள்ளி காசு ஒண்ணு தன்னால கீழே வந்து விழுந்துச்சு. அப்ப பக்கத்துல இருந்த ஒருத்தர் அதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டு என்ன யோசிச்சாருன்னா,
மாட்டோட கழுத்துல இருந்து ஒரு வெள்ளிக்காசு கீழே விழுந்திருக்கு. இது ஒரு மாய மாடுன்னு நினைக்கிறேன்.
இத பார்த்ததும் உடனே அந்த மாடை வாங்கிடணும்னு நினைச்சாரு. உடனே அவர் கோபால் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
ம், இந்த மாடு உங்களோடதா?
ஆமா, என்னோடதுதான்.
ஆமா, இதை எங்க கொண்டு போய்கிட்டு இருக்கீங்க?
நான் இந்த மாட்டை விற்கிறதுக்காக சந்தைக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கேன்.
அப்புறமா அவர் என்ன யோசிக்க ஆரம்பிச்சாருன்னா,
இந்த ஆளுக்கு அந்த மாட்டை பத்தி தெரியாதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு மாய மாடுன்னு இவருக்கு தெரியல. அது தெரியாம தான் இந்த மாட்டை இவரு விற்க பாக்குறாரு. நாமளே இதை விலைக்கு வாங்கிட்டா என்ன?
இப்படி யோசிச்சுட்டு அவர் கோபால் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
அப்படியா? நீங்க இனிமே இதுக்காக எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த மாட்டை நானே வாங்கிக்கிறேன். இந்த மாட்டுக்காக ஒரு பை முழுக்க இருக்கிற வெள்ளி நாணயங்கள் தரேன்.
வெள்ளி நாணயங்கள் இருக்கிற ஒரு முழு பையா?
ஆமாம்பா.
கோபாலுக்கு தெரியும் இந்த மாட்டுக்கு அவ்ளோ விலை இல்லைன்னு. ஆனா இத கடவுள் கொடுத்த வரமா நினைச்சுக்கிட்டு கோபால் என்ன சொன்னாருன்னா,
சரி, வெள்ளி நாணயங்கள் இருக்கிற ஒரு பைய கொடுத்து இந்த மாட்டை நீங்க வாங்கிக்கலாம்.
அந்த மாட்டை வாங்கினவரு கோபால் கிட்ட ஒரு பை நிறைய வெள்ளி காசு கொடுத்தாரு. கோபாலும் அதை வாங்கிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா வீட்டுக்கு போனாரு. வீட்டுக்கு போனதும் அந்த பைய ஒரு இடத்துல வச்சுட்டு அவர் என்ன யோசிச்சாருன்னா,
இப்ப என்கிட்ட இருக்கிற வெள்ளி நாணயங்களை வச்சு நான் நிறைய மாட்டை வாங்க முடியும். அதோட நான் நல்லா சாப்பிடவும் முடியும்.
கொஞ்ச நேரம் கழிச்சு லல்லனும் ஹரியும் கோபால் வீட்டுக்கு வந்தாங்க. அந்த நேரத்துல கோபாலும் அந்த வெள்ளி நாணயத்தை எண்ணிட்டு இருந்தாரு. அத பார்த்த ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அவங்களால அவங்க பாக்குறத நம்பவே முடியல. அப்ப என்ன கேட்டாங்கன்னா,
இவ்வளவு வெள்ளி நாணயங்களா? இவ்வளவு உனக்கு எங்க கிடைச்சது?
ம், என்ன கோபால், உன்கிட்ட இவ்வளவு வெள்ளி நாணயங்கள் எப்படி வந்தது? கடவுள் எனக்கு மாட்டு மூலியமா இத கொடுத்தாரு. நான் என் மாட்டை வித்துட்டேன். அதுல வந்த லாபம் தான் இது. இப்ப நான் நிறைய மாடுகளை வாங்க போறேன். அதுக்கு திருப்தியா உணவும் கொடுக்க போறேன்.
அத கேட்ட ஹரியும் லல்லனும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்ப கூட அவங்களால நம்பவே முடியல. அவங்க போட்ட எல்லா திட்டமும் வீணா போயிடுச்சு. சரி பசங்களா, இப்ப இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, எப்பவுமே அடுத்தவங்கள கஷ்டப்படுத்துறதுக்காக நாம எந்த வேலையும் செய்யக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சோம்னா அதோட விளைவுகள் நமக்கு தான் கெட்டதா வந்து முடியும். புரிஞ்சுதா பசங்களா?
எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட கார்ட்டூன் ஷோஸ முன்னாடியே பார்க்கறதுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.